இசைக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஆமாங்க, இசைஞானி இளையராஜாவோட 82வது பிறந்த நாள் இன்னைக்கு. 80கள் ஆரம்பிச்சு இப்ப இருக்க ஜென்சிஸ் வரைக்கும் அவர் சாங்ஸ்க்கு வைப் பண்ணாத ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அவர் பத்தி மக்கள் என்ன சொல்றாங்கன்னு வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இளையராஜா சார் வந்து ஒரு ரியல் மேஸ்ட்ரோ. அவர் வந்து ஒரு மியூசிக் காட். அவரோட பாட்டு எல்லாத்துக்குமே பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் அது அந்த பாட்டில் வந்து ஒரு ஜீவன், ஒரு உயிர் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அது அழியாது.
இன்னைக்கு அவரோட பர்த்டே, அவருக்கு ஏதாவது நீங்க விஷ் பண்ண நினைக்கிறீங்களா?
Okay sir, happy birthday to you, long life as a music god ever. We love you so much.
Okay, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாரு?
எல்லாருக்கும் பிடிச்சது யாருன்னா அவர் தான், இளையராஜா சார் தான்.
அப்படி அவரோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ நம்மளோட தாத்தா பாட்டில ஆரம்பிச்சு 90s 2Ks இன்னைக்கு ஜென்சிஸ் வரைக்கும் அவர் சாங்கை கேட்டு வைப் பண்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படிங்களா? ஒரு சாங்கு கேட்காதவங்க யாருமே இல்லையா? கேட்குறவங்க தான் அதிகம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இளையராஜா சாங்னா.
ம் ம்
இளையராஜா பாட்டு கேட்டு தான் நாங்கள் வளர்ந்தோம். இளையராஜா பாட்டு கேட்டு தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு இளையராஜா பாட்டு இல்லைன்னா கஷ்டம், இருட்டாயிடும் அந்த உலகம்.
ம்.
அதனால் ராஜா இனிமேல் ராஜா தான்.
மணிரத்னம் அண்ட் இளையராஜா ரெண்டு பேரோட காம்போல வந்து
காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. தளபதியோட கட் ஆயிடுச்சு, அது ஏன்னு தெரில.
ம்
அது அவங்களுடைய மனசு சம்மந்தப்பட்டது.
ம்
என்ன கருவுன்னு சொல்கிறாங்க இவருக்கு, அது இருக்க தானே செய்யணும் கொஞ்சம்.
ம்
அவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டருக்கு, அவ்வளோ படைச்சவருக்கு கர்வம் இல்லைன்னா அப்படி எப்படி? அது இல்லைன்னா தான் நம்ம தப்பாக நினைக்கணும்.
ம்
அவரை கர்வம் இருக்கணும், அது தப்பு கிடையாது.
ம்
அது அவருக்கும் உள்ள ஒரு நானும் கூட சொல்லலாம்.
ம்.
அதனால் சில பேர் அது தப்பாக நினைக்கிறாங்க.
இப்போ தலைவருக்கு பர்த்டேல, ஸோ அவருக்கு ஏதாவது விஷ் பண்ண விரும்புறீங்களா?
விஷ் பண்ண அவரை வாழ்த்ததுல நம்மளுக்கு வயசு இல்லை மேடம், வணங்கி தான் போகணும், அவ்வளோதான்.
அவர் பர்த்டே. சூப்பர் சார். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அவரோட பாட்டு எதனா ஒன்று பாடுறீங்களா? சும்மா ஒரு ரெண்டு லைன்.
ராஜா கையை வச்சா அது ராங்கா போகாது, அதுதான் சொல்லலாம். அதுதான் பாட்டாக சொல்லாம அதை படிக்கவும் செய்யலாம். அதுதான் நல்லா தான்.
Super sir.
அவரோட இசை வந்துட்டு எந்த காலத்திலுமே கேட்கக்கூடிய ஒரு இசை.
ம்
நியூ ஜெனரேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்தாலும் சரி, அந்த இசையில ஏதோ ஒரு மகத்துவம் இருக்குது.
ம்
அதனால தான் அது இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு விரும்பி கேட்குறாங்க.
ம். ஸோ ஒரு 1000க்கும் மேற்பட்ட சாங்ஸ் போட்டிருக்காருல, அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங்னா எது சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச சாங்னாக்கா அவர் வாய்ஸ்லேயே வந்துட்டு நிறைய பாட்டு எனக்கு பிடிக்கும்.
ம்
அதை தவிர்த்து அதை என்னை பிரித்து பார்க்க தோணலை. எனக்கு அவர் பாட்டுனாலே எனக்கு எல்லா பாட்டுமே பிடிக்கும். அதில் ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்கனாக்கா வளையோசை கலகல.
ம் ம். அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இந்த 1000 படங்கள்ல வந்து நான் வந்து இவர் சாங்க்காகவே இந்த படம் பார்ப்பேன் அப்படின்னா எந்த படம் சொல்லுவீங்க?
அப்படின்னாக்கா நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது.
ம்
ஓகே, அப்படி சொன்னோம்னாக்கா நம்ம எந்த பாட்டு?
ம்.
தளபதி.
தளபதியா?
தளபதி.
சூப்பர்.
தளபதி வந்துட்டு அதில் உள்ள பாட்டும் எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
ம்.
அதில் முக்கியமாக வந்துட்டு சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Super ma'am. நீங்க ஒரு ரெண்டு line.
ம். பாடுறேன். சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் அந்த தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. நன்றி.
Super ma'am, thank you ma'am.
Okay, நன்றி.
அவரோட பர்த்டேக்கு ஏதாவது உங்களால உங்க விஷ்?
அவருக்கு விஷ் பண்ற அளவுக்கு எனக்கு வயசு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனா நான் விஷ் பண்ணிக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன என்ன இசை மாலையில வந்துட்டு இதே போல வந்துட்டு என்னை நிலைய வச்சுக்கிட்டே இருங்க. நான் கண்டிப்பா வந்துட்டு உங்களோட எல்லா கான்சர்ட்டுக்கும் வருவோம். இது வரைக்கும் வந்திருக்கோம். மலேசியால நடத்தின ஒரு கான்சர்ட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறோம். அதுதான். ஓகே, நன்றி.
Thank you ma'am.
Okay.
எனக்கு அவர் சாங் எல்லாமே மெலோடி சாங்கு எல்லாமே எந்த சாங்காக இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு அவர் 1000க்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு.
எல்லாமே பிடிக்கும் எனக்கு. அவர் சாங்கு தான் மோஸ்ட்லி நான் நல்லாவே கேட்பேன்.
எல்லாமே பிடிக்கும்.
நான் எல்லாமே பிடிக்கும்.
எல்லா சாங்ஸுமே ரொம்ப பிடிக்குமா? ஓகே மேம், அவருக்கு எதனா விஷ் பண்ண முடியுமா? விஷ் பண்றீங்களா?
விஷ் பண்ணுவேன்.
ஆ, ஓகே.
மனசுலேயே தான் விஷ் பண்ணிக்க முடியும். அவர் நேரில் பார்த்து விஷ் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, இது கேமரால சொல்லிடுறீங்களா?
என்னோட விஷஸ் அவருக்கு எப்பவுமே இளையராஜாக்கு.
Okay ma'am, thank you ma'am.